காஞ்சி கத்தன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம பேசுகிறோம். எங்கே சரியாக இருக்குது, டைம் சரியாக இருக்குது. இதெல்லாம் பேசுனா ஒரு மைண்ட் செட் பண்ணி பேசுகிற மூடில் இருந்தால் ஒரு அப்படியே லைனாக வரும், இல்லாட்டி அப்படியே ஸ்ட்ரக் ஆகும் அப்படின்னு ஏதோ இன்றைக்கி கொஞ்சம் பேசலாமேன்னு நிறைய இன்ஸ் எடுத்தேன். அதாவது இன்றைக்கி +2 எக்ஸாம் மார்னிங் சொன்னேன் இல்லையா, மொத்தம் எத்தனை பேர் எழுதியிருக்காங்கன்னா +2 எக்ஸாமு 8,02,568 பேர் எழுதியிருக்காங்க இன்றைக்கி. அதாவது இவ்வளோ பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேர் +2 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஆப்சண்ட்டு பார்த்தீங்கன்னா 11,530 பேர். ஏன் ஆப்சண்ட் ஆனாங்க அப்படின்னா, பாதி பேர் சிக்குன்னுவாங்க, ஒவ்வொருத்தர் ஏன்னா ஒரு வீட்டில் என்ன வேலையாக இருக்கும், இல்லை தவிர்க்க முடியாத காரணமாக இருக்கும், இல்லை உடம்பு சரியில்லாமல் இருக்கும், இப்படி தான் ரீசனாக இருக்கும். ஏதோ ஒரு ஊரில் பார்த்தேன், மதுரையே எங்கேயோ இப்போ பார்த்தேன். அதில் ஒரு பையன் மதர் வந்து நேற்று இறந்துட்டாங்க. அவன் வந்து எக்ஸாம் இன்றைக்கி எழுதி ஆகணுன்ட்டு அவங்க அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்து அந்த டெத்து இதில் கலந்துருக்கான். அதை போட்டாங்க. தான் யூடியூப்பில் தான் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் தான். ரொம்ப டச்சிங்காக இருந்தது. இப்படியும் இருக்காங்க. சில பேர் உடம்பு சரியில்லை, எழுத முடியாமல் போயிருக்கலாம், ஏதோ சம் ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா முன்னெல்லாம் இப்போது எங்கள் காலத்துலாம் இந்த எக்ஸாம் மிஸ் பண்ணிட்டேன்னு வைங்களேன், 1 இயர் ஆகும் அப்படின்னு. இப்போ அப்படி கிடையாதுங்க. இந்த விட்டேன்னா நெக்ஸ்ட் மந்த்தே வரும், அடுத்த மாதமே நீங்கள் எழுதலாம். எல்லாரும் மாதிரி நீங்களும் காலேஜ் போய் சேரலான்ற ஒரு சிஸ்டம் வந்துச்சு. அதனால் இன்றைக்கி போகலன்னா வருத்தப்படாதீங்க, நாளைக்கு அதை எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். இந்த ஒரு எக்ஸாம் அப்புறம் நம்ம எழுதலாம். அதான் விஷயம். கூட இப்போத்தி பசங்க ரொம்ப எமோஷ்னலாக இருக்காங்க. எதோடு ஒரு அதாவது தைரியம் இல்லாத பசங்க சொல்லுவேன் நான் தைரியமாக. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிடுறாங்க. இதுதான் லைஃப்னு இது கிடையாதுங்க. இது இன்றைக்கி விட்டேன்னா நாளைக்கு எழுதலாம். இப்போ நாளைக்கு இன்றைக்கி பரீட்சை எழுதலையா, நாளைக்கு போய் எழுதுங்க. இந்த பரீட்சை அடுத்த மாதம் எழுதலாம். எழுதி எல்லாருமே நீங்களும் காலேஜ் போகலாம். அதே மாதிரி ஜாலியாக எழுதுங்க. இப்போல்லாம் எக்ஸாம்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட நடந்துச்சுன்னா 20 டேஸாக நடக்குது. இன்றைக்கி எக்ஸாம் வைங்களேன், 2 நாள் லீவு, அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாமு, அதுக்கப்புறம் 2 நாள் லீவு. லீவு விட்டு விட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ரிலாக்ஸாக படித்து எழுதுங்க. நான் எங்கள் காலத்துலாம் 2.5 நாள்லேயே முடிஞ்சிருக்குங்க. 5 எக்ஸாம் இருக்கும். மார்னிங் ஒன்று, ஈவினிங் ஒன்று, அதாவது மத்தியானம் காத்தால ஒன்று, மத்தியானம் ஒன்று, அது மாதிரி கூட 2.5 நாள் எக்ஸாம் கூட நாங்கள் பார்த்துருக்கோம் எங்கள் இதில். அதுக்கப்புறம் அது 1 வீக் ஆச்சு. இப்போ அது அப்படியே கொஞ்சம் வளர்ந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட போகிற எக்ஸாம் ஆகிடுச்சு. அவ்வளோ பெரிய எக்ஸாம் மாதிரி இருக்குது. ஸோ அது +2 எக்ஸாம் பற்றி கவலைப்படாமல் ஜாலியாக எழுதுங்க. எதுக்குமே ஒரி பண்ணாதீங்க. இந்த காலத்து பசங்களை அவங்க பேரண்ட்ஸும் அப்படி கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுங்கள். பசங்களுக்கு இந்த படிக்கிற நேரத்துக்கு அவனை தட்டி கொடுத்து அவன் சும்மா படி படின்னு இது பண்ணாதீங்க. கொஞ்சம் அவன் ரிலாக்ஸ் பண்ணட்டும். ஏன்னா இப்போ செல்ஃபோன் காலமாகிடுச்சு. படிக்கிறேன்ட்டு பசங்க செல்ஃபோனில் தான் இருப்பாங்க. அதே நம்ம ஹேண்டில் பண்ணோம். டேய் இது படிச்சுட்டு என்ன செல்ஃபோன் பாரு அப்படின்னு அவன் லைன்லேயே விட்டு கொஞ்சம் ஒரு சாப்பிடும்போது பாருப்பா, இல்லை சாப்பிடும்போது செல்ஃபோன் பார்க்கக்கூடாது மெயினு. ஒரு 10 நிமிஷம் நீ செல்ஃபோன் பாரு, ஒரு அரை மணி நேரம் படி அப்படின்னு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண சொல்லுங்கள். அதிலே முழுக போகிறான். கொஞ்சம் பேரண்ட்ஸும் விழிப்போடு இருந்து பசங்களுக்கு அந்த டீ காஃபி ஏதோ ஒன்று போட்டு அவனை பூஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் படிக்கட்டும். மார்னிங் வந்து ஒரு 5 மணிக்கு எழுந்து படித்தாலே போதும் அப்படின்னு தான். அதுதான் விஷயம். ஏன்னா +2 எக்ஸாம் இன்றைக்கி இத்தனை பேர் ஆப்சண்ட் ஆகிட்டாங்கன்ட்டு அது ஒரு இதுவாக இருக்குது. 11,840 பேரா? எஸ், எவ்வளோ? ஆமாம், 11,430 பேர் இன்றைக்கி போகல. அதான் விஷயம். சரி போட்டோம், ஓகே. அதெல்லாம் இனிமேல் பசங்க பார்த்துப்பாங்களா? ஓகே, அதை பார்த்துக்கலாம். இன்னொன்று, நம்ம பேங்க்கு போயிருக்கீங்களா? இன்றைக்கி நான் போனேங்க. அதாவது இன்னும் அந்த குறைபாடுகள் அப்படியே தான் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் நான் நேரடியாக பார்த்த விஷயமும் இருக்குது. எல்லா பேங்க்லேயும் நான் சொல்ல மாட்டேன், மெயின் முக்கியமான பேங்க்லலாம் இருக்குது. இந்த ப்ரைவேட் பேங்க்கு அதெல்லாம் அப்படி இல்லை, நல்ல ஃபேமஸான பேங்க்கில் இருக்குது. நீங்கள் பணம் எடுக்கிறதுக்கு போனீங்கன்னா அங்கே கேஷ் அந்த கவுண்டர்கிட்ட போனால் உங்கள்கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்குல்ல, நீங்கள் எத்தனை வருஷம் ஆச்சு ஏடிஎம் கார்டு இல்லை, அப்போ வெளியே போய் எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. அவங்க வந்து நம்ம செலானை எழுதி கொடுன்னா கூட இல்லை வெளியே போய் எடுத்துக்கோங்களேன் அப்படின்றாங்க. மிஞ்சி நம்ம கேட்டோன்னா வேலை இருக்குது அப்படின்றாங்க. சரிங்களா? சரின்ட்டு நம்ம அதையும் வெளியே போய் எடுத்துக்கலான்னு ஏடிஎம் கார்டு வெளியே வந்தால் அங்கே ஒரு கூட்டம் இருக்கும். அது நிறைய பேர் அந்த இன்னும் கூட நம்மளுக்கு தெரியல. அதாவது பணம் எடுத்து அந்த கூட்டம் இருக்குது. சில இதில் ஒர்க் பண்ண மாட்டுது, சிலது நாட் சர்வீஸ்னு வருது அப்படின்னு, அதான் நோ சர்வீஸ் வருது, என்னென்னு கேட்குது. அது நிறைய இங்கிலீஷா தமிழா, அதை ப்ரெஸ் பண்ணணும் இதை ப்ரெஸ் பண்ணணும்னு. அங்கே ஒரு அந்த செக்யூரிட்டி இருக்கா பாரு, அவர் தான் உண்மையிலே காட், நம்மளுக்கு தெய்வம் மாதிரி இருக்கிறாரு. பணம் எடுக்கிறதுக்கு கொள்றதுக்கு அவர் மூலியமாக தான் நம்ம ஏடிஎம்மில் எடுக்க முடியும். தெரியாதவங்களுக்கு அவர்கிட்ட என்ன கோட் சீக்ரெட் நம்பர் சொல்லுங்கள் என்ன அவர்கிட்ட சொன்னால் அவர் போட்டு அவரும் ரொம்ப பாதுகாப்பாக தர்றார். உண்மையிலே செக்யூரிட்டியெல்லாம் நம்ம இதில் எந்த வித இதுலேயும் நம்ம தப்பே சொல்ல முடியாது, அவங்க தான். அதே மாதிரி நம்ம பணம் போட போனாலும் இந்த கவுண்டருக்குள்ளே போங்களேன் பேங்க்கில், சார் வெளியவே ஏடிஎம் கார்டில் அங்கேயே போட்டுருங்க, அங்கேயே சார் நான் எப்படி போடுறது தெரியலையே சார் அப்படின்னு 5000 ரூபா போடணும் அப்படின்னா அவங்க வாங்கி என்ட்ரி போடலாம். அவங்கள இல்லை எனக்கு வேலை இருக்குது, நீங்கள் வெளியவே போட்டுருங்க, ஏடிஎம் உள்ளே இருக்குது, அங்கே நீங்கள் செக்யூரிட்டிகிட்ட கேளுங்க, அவரே போடுவார். அதுக்கும் செக்யூரிட்டி சொல்கிறாங்களா? ஓகே சரிங்க, அதையும் விடுங்க. சரி, இது ரெண்டுத்தில் தான் இவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. இன்னொரு கேள்வி கேட்டோம், எப்படின்னா சார் நான் பேங்க் லோனுக்காக அப்ளை பண்ணோம், அது எப்படி யாரை கேட்டால் முடியும் என்ன? அதுக்கு ஏஜென்சி அதை உட்காந்துருக்காங்க பாருங்கள், அவங்ககிட்ட போய் கேளுங்க. அதுக்கும் அவங்க ஏஜென்ட் மாதிரி வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட இப்போ பேங்க்கில் இவங்களை கேட்டால் ஏஜென்ட் அவங்கள போய் கேட்டால் அவங்க சில பர்டிகுலர்ஸ்லாம் கேட்குறாங்க. எங்களுடைய ஆளுங்க வந்து உங்களை செக் பண்ணுவாங்க. அவங்க ப்ரைவேட் ஏஜென்ட்டு மாதிரி இருக்காங்க. அது என்னான்னு தெரில, அந்த ஏஜென்ட்டை போய் பார்க்கணும்.
அதாவது எந்த விதத்துலையுமே பேங்க் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டுதேன்னு தான். பெரும்பாலும் பேங்க்கில் லாங்குவேஜ் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம சார் நான் கேன்றாங்க, அது ஹிந்தி இருக்குது. தமிழ் ஆள் இருந்தால் நம்மளுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும். பெரும்பாலும் ஹிந்தி தான் இருக்குது. இந்தியன் பேங்க்கில் கண்டிப்பாக ஹிந்தி தாங்க இருக்குது. நீங்கள் வேணால் செக் பண்ணுங்கள். எந்த பேங்க்லாம் நீங்கள் போய் பாருங்களேன், நான் சொல்கிறது அப்படியே இருக்கும். அதான் விஷயம். அதே மாதிரி அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட போய் கேளுங்க, அவங்ககிட்ட போனால் அவன் அட்வைஸ் கொடுப்பான், அதன்படி நீங்கள் லோன் எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் எது சார் இருக்கீங்க, எனக்கு பணமும் கட்ட தெரியாது, பணமும் போட தெரியாது, எதுக்கடி வெளியே செக்யூரிட்டி கேளு அப்படின்னு நம்ம கேட்டால், சார் நிறைய வேலை இருக்குது சார், ப்ளீஸ் பேசாதீங்க, போய் அங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. மொத்த வேலையுமே உள்ளே இருக்க யாரும் சரி செக்யூரிட்டியை செஞ்சால் இவங்க எதுக்கு அப்படின்னு நம்ம குழப்பமான கேள்வி தான் வருது. அதே மாதிரி நீங்கள் என்ட்ரி இன்னொன்று கூட இருக்குங்க சார், இந்த பேங்க்கு இந்த பணம் எடுத்துட்டேன், இந்த என்ட்ரி அதுக்கு அவங்களே போடலாம். முன்னெல்லாம் மேனுவலாக உடனே வாங்கி பேனலில் எழுதுவாங்க. அது எவ்வளோ மேனுவல் ஒர்க்கு ரொம்ப ஈஸியாக அந்த மாதிரி தெரியுது. இப்போ பேங்க்கு போனதுனால பயமாக இருக்குது. கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் ஆகி போகுதுங்க. ஒன்றில் ஒரு 500 ரூவா எடுக்க போவாங்களேன், 2 ஹவர்ஸ் ஆகிடுது. ஏடிஎம் மிஷின் தொட்டு பரவாயில்ல, ஏடிஎம் மிஷினை ஒர்க் பண்ணல அப்படின்போது நீங்கள் க்யூவில் நின்று தான் வாங்கின அடம் பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 500 2 மணி நேரம் ஆகும். அதே மாதிரி இந்த என்ட்ரி வைங்களேன், என்ட்ரி அதை மிஷினுக்கு பாருங்கள், அதில் போய் போங்க. அந்த மிஷினில் போனால் அதை நீங்கள் வந்து கார்டை திருப்பி காவும், நேமை சொருவும், இப்படி போடவும் அப்படி போடவும் அது சொல்லுது. ஆனால் இந்த பேங்க்கில் யாருமே சொல்லாத ஒன்றும் அது சொல்லுது. எல்லா வேலையும் முடிஞ்சோடனே நன்றி thank you அப்படின்னு ஏதோ சொல்லுது. பேங்க்கில் நன்றி சொல்கிற ஒரே மிஷின் அது ஒன்று தாங்க. என்ட்ரி போட்டாலும் சரி, நம்ம அமௌண்ட் எடுத்தாலும் சரி, தேங்க்யூன்னு வருது, நன்றின்னு வருது அப்படின்னு. உண்மையாக அது நல்லாயிருக்கு. இந்த மிஷினை நம்பி தான் நம்ம பேங்க்குக்கே போகணும் போகுது. அது கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும். சரி பண்ண முடியாது அப்படின்னு தான் தோணுது எனக்கு. ஏன்னா நிறைய பிஸின்றாங்க, ஆட்கள் கம்மியாயிட்டாங்க. மெயினாக தான் இப்போ நிறைய முன்னெல்லாம் பெரிய நிறைய கவுண்டரில் இருப்பாங்க. இப்போ வந்து ஒன்றுமே கிடையாதுங்க. ஒருத்தர் ரெண்டு வேலையை பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு. இந்த லோன் எடுக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. பேங்க் மேனேஜர்கிட்ட போய் நம்ம தைரியமாக பேச முடியல. கண்டிப்பாக லாங்குவேஜ் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்குது. அவர் தமிழ் தெரிஞ்சாலும் பேச மாட்டார். அதுதான் விஷயம். நீங்கள் ஒன்றா செக் பண்ணுங்கள். அது கொஞ்சம் மாற்றி விட்டோன்னா கொஞ்சம் ஜனம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. நம்மளுக்கே தடுமாறுதுங்க. நானே பேங்க் போனால் கூட என் வேலை முடிஞ்சால் கூட மீதி இந்த வேலைலாம் செய்வேன் கொஞ்சம். என்னப்பா அது லோன் இது பண்ணு, இதுன்னு ஃபார்ம் ஃபில் பண்ணால் அப்படின்னு எழுதி கொடுப்பேன். அங்கே போனால் நீங்கள் ஏடிஎம்லேயே எடுத்துக்கலாம், ஏன் இங்கே வரீங்க அப்படின்றாங்க. அதுதான் விஷயம். பார்ப்போம் மீண்டும். இது கொஞ்சம் பார்த்துக்கலாமா? இதான் இன்றைக்கி பேசணுன்னு இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கேன், அது நாளைக்கு பேசலாம். Okay, bye.